ஆக எல்லாம் ரெடியாச்சு. கும்பகோணம் மகாமகம் மாதிரி சுக்லாஞ்சேரியில கூட்டம்னா கூட்டம், பெரும் கூட்டம். இறைவணக்கம் பாட டி எம் சவுந்தரராஜனை கூப்பிட்டிருந்தான். டி எம் எஸ் வந்தார், பாட ஆரம்பிச்சார். என்ன பாடினார்?
மெதுவா மெதுவா தொடலாமா, மேனியிலே கை படலாமா.
அட அபிஷ்டுகளா, இதை அவர் பாடுவார்? அசல் பக்தி பாட்டை அல்லவா பாடினார். பிரேயர் முடிஞ்சதும் புரோகிதர் மந்திரம் ஓத தேங்காய் உடைச்சு கற்பூரம் கொளுத்தி விண்வெளி வீரனுக்கு திருஷ்டி கழிச்சு அவன் ராக்கெட்டுக்குள்ள நுழையறதுக்கு முந்தி, அடே பையா சுந்தரம், உடம்பு பத்திரம், போய் லெட்டர் போடுடா என்று வாட்டியும், என்ன உங்களைத்தானே சனிக்கிழமை என்ன தேய்ச்சிக்குங்கோ, கல்சட்டியில புளியோதரை வச்சிருக்கேன், ஒரு வாரம் கூட நன்னா இருக்கும், தூக்கி ஏதாவது நாய்க்கு போட்டுடாதீங்கோன்னு ஆசையா ஆம்படையா.